பிறக்கும் பொழுது ஒலிப்பான்கள் நாக்கு, அண்டம், பல்லு, உதடு இவற்றின் இந்த ஒலிப்பான்களால் ஒலி எழுப்பப்படுகின்றது, ஒலி வேறுபடுத்தப்படுகின்றது.
ம்.
சினிமாவில் கூட பாடும்பொழுது வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா இப்படி பாடலாம்.
ம்.
இப்போ கொரோனா காலம் ஆற்று லங்ஸ் நல்லா இருக்குன்னு பார்ப்போம், விடாமல் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஆறு கடைசியா மட்டும் இந்த விடாமல் இப்படியே ஒலி ஒலி புரியலன்னு பார்க்க சொல்லி விடுறது.
இங்கேயே முடிச்சுட்டா ரா வரும், இங்க வந்து முடிக்கிறவங்களுக்கு லா வரும்.
லாபம் வல்ல எழுத்துக்களை சொல்லுங்களோ,
ஓ, வலினம் கசட தபர.
அப்படி சொல்லக்கூடாது.
போன பகுதியில தமிழ் சார்ந்த பல செய்திகளை நீங்க சொல்லியிருந்தீங்க.
சரி,
இந்த பகுதியில இந்த ஒலி, அதாவது எழுத்துகள் எப்படி பிறக்குது அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லி கொடுங்க ஐயா.
நிச்சயமாக ஒலி மூ மூல காரணம் ஊடகம் வந்து காற்று. காற்று உந்தியில் இருந்து மேலே வர காற்றானது மூன்று இடங்களில் அறைகளாக நிற்கின்றன. ஒன்று நெஞ்சு, குரல் வளை, வாய், தலை என்று tholkappiyar சொல்லுகிறார். தலை என்னும் பொழுது tholkappiyar வாயையும் மூக்கையும் சேர்த்து தலை என்றே சொல்லி போயிட்டார்.
ம்.
இந்த இந்த காற்று நிற்கிற இந்த அறைகள் இந்த தொழிற்பாட்டை தொழிற்பாட்டின் அடிப்படையில தான் பகுத்திருக்கிறார். தான் அறிவியல் ரீதியான பகுப்பு. எப்படி என்று சொல்லி சொன்னா, நெஞ்சில உயிர்த்தலும் அங்கதான் காற்று உருவாகும், உயிர்த்தலும்.
ம்.
தொண்டையில் அதிர்தலும், தலையில் புறத்தலும். பிறக்கும் பொழுது அன்னத்திலும் மூக்கிலும் பிறக்கின்றது.
ம்.
எனவே இந்த தொழிற்பாடுகளை வைத்துக் கொண்டுதான் இந்த பகுப்பை tholkappiyar செய்திருக்கிறார். இதே ஒரு அறிவியல் ரீதியானது.
ஓ சார்.
வாயறை மூக்கறை என்று இரண்டாக சொல்லாமல் தலையென்றே சொல்லிட்டார் என்றால் ரெண்டிலும் தொழிற்பாடு ஒன்றுதான்.
ம்.
பிறத்தல், உயிர்த்தல், அதிர்தல், பிறத்தல்.
ம்.
இந்த பிறக்கும் பொழுது ஒலிப்பான்கள் நாக்கு, அண்டம், பல்லு, உதடு இவற்றின் இந்த ஒலிப்பான்களால் ஒலி எழுப்பப்படுகின்றது, ஒலி வேறுபடுத்தப்படுகின்றது.
ம்.
இதுதான் அடிப்படை தத்துவம்.
அடிப்படையான சொல்றத ஐயா.
தத்துவம்.
இப்ப வந்துட்டு நம்ம நிறைய எழுத்துகள் பார்ப்போம். நா, நா, அதுக்கப்புறமா ர, ட்ர, இந்த மாதிரி இந்த எழுத்துக்களுக்கான வித்தியாசத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அது எங்க எப்படி ஒலிக்கணுங்க ஐயா? அதான் சொல்றேன்.
உண்மையில் எங்கள் தமிழ் மொழியை உலகத்தில் உள்ள எல்லோரும் ஒரே விதமாக ஒலிக்க முடியும், ஒரே விதமாக பேச முடியும்.
ம்.
அப்படி பேச முடியாதிருப்பதற்கு காரணம் இந்த எழுத்துக்களுடைய பிறப்பை, ஒலியினுடைய பிறப்பை முறையாக அறிந்து கொள்ளாமை.
ம்.
இப்போ உச்சரிப்பு என்று நாங்கள் சொல்லுவோம். உச்சரிப்பு என்று சொல்லும் பொழுது அதுக்கு ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று, ஒவ்வொரு எழுத்தும் பிறக்கின்ற இடம். இரண்டாவது முயற்சி பிறப்பு, காற்று எப்படி வெளியேறுகின்றது, முயற்சி பிறப்பு.
ம்.
இந்த ரெண்டையும் முறைப்படி செய்தால்தான் அந்த ஒலி கன்னியாகுமரியிலிருந்து உலகம் முழுக்க இருக்கிற எல்லா தமிழர்களும் நா நா இன் இன் எல்லாம் ஒலிக்க முடியும்.
ம்.
இதில் கூட தமிழ் கற்பித்தல் ஒரு பெரிய தவறு நடக்கின்றது. வல்லினம் வல்லினம் என்று சொல்லுங்க, இது வல்லின எழுத்துக்களை சொல்லுங்களோ,
வல்லினம் கசட தபர.
அப்படி சொல்லக்கூடாது
ஆ. இக்கு இச்சு. ஆ.
அன்று சொல்லணும்.
ஆ.
அதே மாதிரிதான் இடையினமும்.
ம்.
ஏன் என்று சொல்லி சொன்னா, இப்ப நீங்கள் இதை படிச்சுக்கலண்டா, நா நா நா, இதை வாசிங்கள், நா நா நா.
ம். ம். நா நா நா.
பிள்ளைகள் கேட்கிறார்கள், எத்தனை நா வச்சிருக்கீர்கள் நீங்கள் என்று. இப்பொழுது வாசிச்சு பாருங்கள், இன் இன் இந்த் மூன்றுமே தெளிவாக வேறொலிகள்.
ம்.
நாங்கள் இந்த எழுத்துக்களை அறிமுகப்படுத்துகின்ற வல்லினம் மெல்லினத்தை அறிமுகப்படுத்துகின்ற விதமே தப்பு.
ம்.
இன் இன் இந்த் ஒரு ஒலிப்பு.
ம்.
இப்ப மூன்று நாண்டு சொல்ல வேண்டிய தேவை வராது.
இல்ல.
இந்த இதுல இந்த ரெண்டையுமே எடுத்து கொண்டால் கூட மெய்யினப்படுவது புள்ளி, இயற்கை புள்ளியோடு ஒரு இடத்தில் தான் அது பிறக்கும்.
ம்.
இப்ப நாங்கள் எடுத்துக்கொண்டோமானால் இந்த நாக்கானது இதுல வந்து இப்படி தொட்டால் இன்,
ம்.
இங்க தொட்டு அழுத்தி நின்றால் இன், நடு அன்னத்தில்
ம். ம்.
இன் இன். இங்கே உள்ள பல ஆசிரியர்களுக்கு இன் வருவதில்லை.
வருவது.
சினிமாவில் கூட பாடும்பொழுது வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, இப்படி பாடணும்.
ம். அந்த அது அப்பதான் அதனுடைய வேறுபாடு தெரியும்.
விளங்குத? வேறுபாடு தெரியும்.
ஆ.
விளங்குது? அந்த
இப்ப இத மூணு சுழினா ரெண்டு சுழினான்றாங்க, இத சொல்லலாமா?
குறியிட்டு சொல்லலாம். ஆனா அப்படி தேவை இன் இன் முடிஞ்சுது. அப்படி சொல்லி பிள்ளைகளுக்கு பழக்குங்க.
ம்.
அதுக்கே அதை அதுக்கு மூன்று சொல்லி ரெண்டு சொல்லி என்று சொல்லுகின்றீங்க. மூன்று சொல்லி ரெண்டு சொல்லி என்ன ஒரு விளக்கம் இருக்கு தெரியுமா? இது ஒற்றை கொம்பும் ஒருக்கா தள்ளி போட்டா நான், இது ஒற்றை கொம்பும் என்ன ஒரு முறை தள்ளி உள்ளுக்கு நாக்க வச்சியண்டா நான் இன்.
ம். ஆ. நா. ம்.
அப்ப இது உங்களுக்கு வரணும், என்ன உள்ளுக்கு வரணும் நாக்கு.
ம்.
அதான் மூன்று சொல்லி கருத்தம்.
சிறப்பு சிறப்புங்கய்யா. அடுத்ததா ரா ட்ரா அந்த இர்
ஓ டா ரா கூட எங்களுக்கு வல்லினங்கள் ஆறுமே இக், இச், இட்.
ஆ.
இது இப்படி வளைஞ்சிருக்கும் உள்ளுக்கு நாக்கு வந்து நுனி எண்ணம் வளைஞ்சு அழுத்தி பறந்து அழுத்தி காற்றிருப்பது இட்.
ம். ம்.
இதை வந்து இப்படி தொட்டு அணரியாக வளரி மாதிரி அணரி தொட்டு வாரது இட்.
ம். ம். ம்.
இத் இப் இங்கால வரும்.
ம்.
இதுல இந்த இட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த நுனி அன்னத்தில் அப்படி வளைஞ்சு இப்படி தொட்டு முழு காற்றையும் அடைச்சி வச்சிருக்கும்.
ம்.
அடைச்சி முழுமையாக வெளியேறினால் இட். அப்ப இட் வல்லினமாகவே பிறக்கின்றது.
ம்.
இட்டானது வல்லினமாகவே பிறக்கின்றது.
பிறகு.
அதே போல இதை எடுத்து போட்டு திருப்பி தொட்டீங்கள் என்றால் it it என்றும் உங்களுக்கு சொற்கள் பிறக்கும்.
ம்.
மாற்றம். இதில் இன்றைக்கு தமிழ் உலகம் பிழை விடுவதில்லை. It it ஏன்னா அதை தப்ப முடியாது, வல்லினமாகவே சொல்லி முடிக்கணும்.
ம்.
தன்னிடம் வருது மாற்றம், சரிதானே?
ம்.
அதுகளில் ஒருவித இது செய்ய முடியாது. ஒரு இட்டு வரும் பொழுது ஒரு இட்டானது உயிரேறும் பொழுது அது இதில் ஆடலொலியாக வரும். அதால தான் நாங்கள் இந்த இட்டை மின்னையும் கடைசியாக நெடுங்கணத்தில் வச்சிருக்கிறார்கள். இக்குங், இச்சிஞ்ச், இட்டின், இட்டின் என்று வராமல் அந்த இட்டினை கொண்ட கடைசியாக வச்சிருக்கணும். இட்டின் இப்பும் என்று வச்சிருக்கிறார்.
ம்.
காரணம் அந்த இட்டானது ஆடலொலியாக பிறக்கும்.
இட்டு. ம்.
அதிரும், இதுல வந்து நின்று அதிரும், முட்டாது அதிரும்.
ம்.
இந்த அதிர்வதனால் இது எப்படி உச்சரிக்க வேண்டும் என்றால், நான் பிள்ளைகளுக்கு கற்பிக்கும் பொழுது இப்படி சொல்வேன். இப்போ கொரோனா காலம் ஆற்று லங்ஸ் நல்லா இருக்குன்னு பார்ப்போம். விடாமல் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஆறு கடைசியா மட்டும் இந்த விடாமல் இப்படியே ஒலி ஒலி பிடிக்கலன்னு பார்க்க சொல்லி விடுறது. அப்படியே சொல்லுங்க, மாற்றம், இர், அறம், மரம், இர்,
ம்.
மரம், மரம்.
ம்.
ட என்பது இதில தொட்டு இதே இடத்துல தொட்டு உள்நோக்கி வருடி வர வேண்டும்.
ஆ. ம்.
அது வருடல் ஒலி.
ம்.
இந்த மெய் மெய் ஒலிகளுக்கு இரண்டு விதமான பெயர்கள் இருக்கின்றன. ஒன்று புறப்படுத்த வச்சுக்கொண்டு சீர்காழி கோவிந்தராஜன் பிறந்த இடம், மற்றது முயற்சி புறப்ப வச்சுக்கொண்டு. இதுக்கு வருடல் ஒலி என்று சொல்லுவோம். இரு வருடல் ஒலி, மருங்கொலி என்று சொல்லுவோம்.
ம்.
அது அப்படி வருடி கொண்டு போகும்பொழுது ரெண்டு பக்கத்தாலும் ரெண்டு மருங்காலும் ஒலி வெளியேறும், காற்று வெளியேறும்.
ம்.
இல்ல எல்லாம் மருங்கொலி என்று சொல்லுவோம். என்றால் காற்று ரெண்டு பக்கத்தாலும் இரு மருங்காலும் காற்று வாயிலிருந்து வெளியேறும்.
வெளியே.
இடையினம் தொடர்ந்து காற்று வெளியேறும். வல்லினம் முழுமையாக காற்று தடைபட்டு ஒருமித்து வெளியேறும், வாயினூடாக வெளியேறும்.
ம்.
மெல்லினம் முழுமையாக காற்று தடைபட்டு மூக்குநூடாக வெளியேறும்.
ம்.
இடையினம் கொஞ்சமாக கொஞ்சமாக தொடர்ந்து வெளியேறி கொண்டிருக்கும்.
வெளியேறி கொண்டிருக்கும்.
ம்.
இதுதான் இந்த மூன்றுக்கும் இடையில காற்று வலிக்கிறதுல வித்தியாசம். அதை இதை நாங்கள் வருடலொலி என்று படிக்கிறோம், ஆனால் வருடாமல் உச்சரிக்கிறோம்.
ம். ம்.
மரம் அப்படியே தொட்டு போட்டு விட்டுடுறோம். மரம் என்று சொல்வதில்லை, இடையினம் சொத்தாக சொல்லணும், மெது மென்மையாக சொல்லணும். மரம், அறம், தரம், பரம், பம்பரம்
ம்.
இப்படி சொல்லணும். ஆனா இதை இட்டு சொல்லும் பொழுது மரம், அறம், இர் அதோடு சொல்லணும்.
ம்.
இப்படி சொன்னால் எங்களுடைய காதிலே பிள்ளைகளுடைய ஆழ் மனதிலே சரியான ஒலி படிஞ்சு விடும்.
ம்.
நான் பிள்ளைகள்கிட்ட படிப்பிக்கும் பொழுது ஒன்று கேட்பேன், உங்களுடைய அம்மா தொலைபேசி எடுத்தா அம்மான்னு சொல்லாமல் நீ அம்மான்னு கதைக்கிற, எப்படி அம்மாவுடைய குரல் என்று உனக்கு தெரியுது?
ம்.
அம்மான்ற குரல் நீ முதல் கேட்கும் பொழுது ஆழ் மனதில் அந்த ஒலி பதிஞ்சிருக்கு. அதுபோல எழுத்தை அறிமுகப்படுத்தும் போது சின்ன வகுப்பில் முறைப்படி அறிமுகப்படுத்தியிருந்தால் அந்த ஒலி வரும்பொழுது உடனே மூளை அந்த எழுத்து காட்டி கொடுக்கும்.
ம்.
இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட உள்ள விபத்து என்னன்னு சொன்னா ட ர எல்லாம் ஒரே விதமாக உச்சி ஒலி எழுப்பி போட்டு படிப்பிச்சு அந்த ஒலிகளை வடிவா சொல்லிக் கொடுக்க தெரியாததால அந்த பிள்ளைகள் அந்த எழுத்தை போடுகிறார்.
இப்ப இப்படி நம்ம கரெக்டா சரியா உச்சரிக்கும் பொழுது, நாக்கு சரியா மடிச்சு உச்சரிக்கும் பொழுது அந்த உச்சரிப்பு மிக சரியானதா இருக்கும்.
சரி, மிக மிக சரியான அறம், அறம் செய்ய விரும்பு,
ம். ம். விரும்பு. ம்.
ஆறுவது சினம், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ம்.
அதை புரிஞ்சு கொண்டா சரி.
சிறப்புங்கய்யா. உறுதியா உறுதியாங்க ஐயா. நல்ல ஒரு விளக்கம்னு கூட சொல்லலாம். ஐயா, இந்த ழகரம் இழ் அப்படின்றத சொல்றத இங்க இருக்கக்கூடிய பலருமே அதை சிரமப்படுறாங்க. இல்ல அது எனக்கு சின்ன வயசுலயே சரியா சொல்லி கொடுக்கல, அதனால என்னால சொல்ல முடியலன்ட்டு. அந்த இழ் அப்படின்ற சொல்ல எப்படி முறையா உச்சரிக்கணும், அப்படி அந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லி கொடுங்க ஐயா.
இந்த நான் ஒலிப்பான்கள்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
ஒலிப்பான்கள் இந்த அன்னத்தில் இந்த பகுதி மிகவும் மென்மையான ஒரு பகுதியை நீங்கள் இங்கே காண்பீர்கள். இதில் நாக்க வளைச்சி தொடுவீர்களானால் இது மென்மையாக இருக்கும். இந்த லகரமானது நா மடி ஒலி என்று சொல்லுவார்கள். இந்த மடிச்சு ஈல கொண்டு வந்து அழுத்தி தொடரும், இதில் தொடரும். இதில் இந்த மென்மையான பகுதியிலே அழுத்துவதனால இதுக்கு பின்னுக்குள்ள ஒரு கிளான்ஸ், ஒரு ஒரு சுரப்பி அழுத்தி இந்த முகத்தையே பொலிவு செய்ய கொடுக்கும் என்று சொல்லுவார்.
ஓ, இழ் சொல்றதுனால முகம் பொலிவாகும்.
உள் உள் ஆ முகம் பொலிவாகும்.
ஓ.
முகம் அது உங்களுக்கு நீங்கள் கிரீம்கள் போடவே தேவையில்லை. எப்பொழுதும் தமிழ் பெண்கள், தமிழ் பேசியவர்கள் முகம் அழகோடு இருக்கும், பொலிவாக இருக்கும். உள் இழ் Tamil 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 என்று சொல்லுங்கள்.
ழ. ழ.
அது இழ் உங்களுக்கு இதில் அமர்த்தமத்தாக ஒரு கெமிக்கல் இது வரும்.
ம்.
இதில் இருந்து நாங்கள் இந்த எப்படி இதை விட வேணும் என்பது முறைப்படி எங்கட சொல்லப்பட இல்லை. நாங்கள் மாறி நினைக்கிறோம் உள்ளுக்கு வர விட வேணும் என்று. உண்மையில் இது இப்படி விட வேணும், மேல் நோக்கி விட வேணும்.
ம்.
ழ ழ எப்படி வரும்?
ம்.
ழ இழ் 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 அந்த இழ் கொண்டு வந்து நடு இதோட நிப்பாட்டி போடணும்.
ழ. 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 ம்.
நடு அன்னத்துக்கு இஞ்சால வராமல், இஞ்சால வருமாயிருந்தால் அதின் ஒலிப்பு மாறும்.
ம்.
வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வாழ்க தமிழ் மொழி இங்க இருக்கும். அதை அந்த இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு நாக்க கொண்டு வந்து இதை விடுவீர்களானால் வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே அன்று வந்துடும்.
அப்ப அந்த லி, அப்ப அதனாலதான் அந்த லகரம் வந்துடுது.
லகரம் இங்கே, இது லகரம் பிறக்கிறது இங்கே. அப்ப
அதனால இங்கேயே முடிச்சுட்டா ரா வரும், இங்க வந்து முடிக்கிறவங்களுக்கு லா வரும்.
லாகரம்.
ஓ.
அதுதான் இந்த மொழியியல் தோற்றத்தை படிப்பிக்காமல் நீங்கள் திருத்த முடியாது பிள்ளைகளை.
ம்.
இன் இன் எல்லாம் இப்படி படிப்பிச்சால் படத்தை காட்ட வேண்டியதான். இதுல நாக்கடை நாக்கை இப்படி வச்சு இந்த அளவுல கொண்டு வந்து இவ்வளவு நிப்பாட்டு.
ம்.
வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே படிச்சுட்டு போகலாம்.
அருமை அருமை, சிறப்பு சிறப்பு சிறப்புங்கய்யா. ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இவ்வளவு நாள் இது தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கூட தெரியல, எனக்குமே ரொம்ப புதிய செய்தியா தான் இருக்குது. ரொம்ப அருமைங்கய்யா. இந்த ஒலிப்பு முறையில கட்டாயமா இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஏதாவது ஒரு செய்தி இருக்குங்களாங்க ஐயா?
உயிர் எழுத்துக்களுக்கு குரலின் நெடிலும் இலகுவாகவே அது தானாக பிறக்கிறபடியினால் அதில் உச்சரிப்பில் சிக்கல் இருப்பதில்லை.
ம்.
மெய் எழுத்தில ஒவ்வொரு எழுத்தும் எப்படி எங்க தொட்டு எப்படி அதை அசைய வேண்டும், விட வேண்டும், அதாவது பிறப்பிடம், முயற்சி பிறப்பு, இரண்டையும் வடிவாக ஒரு ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
இருபத்தி பதினெட்டு எழுத்து தான்.
ம்.
இந்த பதினெட்டு எழுத்துக்களையும் சித்திர வடிவில எங்க தொட்டு எப்படி விடுகிறது என்று கற்றுக்கொண்டால் அதுதான் எழுத்தறிவித்தவன் இறைவன்.
ம்.
இந்த எழுத்து அறிமுகப்படுத்துவதற்கு நாங்கள் காலத்தை செலுத்துவது வீண் என்று நினைக்கிறோம். அது தப்பு. எழுத்தறிவித்தவன் இறைவன். அந்த எழுத்தைத்தான் நீங்கள் முறைப்படி அறி அறிமுகப்படுத்தணும். எழுத்து அறிமுகம் பண்ணும் பொழுது எப்படி பிறக்குது, அதின் இயல்பு என்ன, அந்த எழுத்து வேறு எந்த எந்த எழுத்துக்கள் அந்த ஒலிகளின் சேர்க்கதான் சொற்கள்.
ம்.
அந்த எழுத்து ஒலிகள் எந்த ஒலி எந்த ஒலியோட சேரும், எந்த ஒலி எந்த ஒலியோட சேராது, இவற்றையெல்லாம் படிப்பிப்பதுதான் எழுத்து படிப்பிப்பது.
ம்.
நாங்கள் இங்கே அப்படி இல்லை. இப்போ நாங்கள் எழுத்து வரி வடிவத்தை போட்டு வாசி, அவன் ஏதோ ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு வீட்டில இருந்து வரவனும் வேறு வேறு விதமாக ஒலிக்கிறான், ஆசிரியரும் வேறு விதமாக ஒலிக்கிறார்.
சொல்றாங்க. ம்.
இது சரியில்லை.
ஞான நமன அதுல ஞாயிறு அப்படி சொல்றோம். கலைஞர் சொல்லணுமா இல்ல கலைஞர் சொல்லணுமா?
தண்டை வாசிக்க பார்ப்போம்.
உம் ஞாயிறு, ஞாயிறு.
ம். பகுத்தறிவு கொண்ட இனங்களுக்கு இந்த பேரில் மாற்றம் செய்வதில்லை.
அதுக்கு அடுத்ததான் இப்ப கேட்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கக்கூடிய, இன்னைக்கு நிறைய பேர் மாத்திருக்காங்க இருந்து இந்த வாழ்த்துகள், வாழ்த்துக்கள்.